வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா sbo Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to cinema Thedal. இன்னைக்கு நம்ம பேச போறது தமிழ் சினிமாவோட முன்னணி ஸ்டாரான தனுஷ் இயக்கி நடிக்கிற இட்லி கடை படத்தை பத்தி. சமீபத்துல நடிகர் பார்த்திபன் இந்த படத்துல நடிக்க போறதா அறிவிச்ச பதிவு சோசியல் மீடியாவில வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வருஷம் தமிழ் சினிமாவில பெரிய ஸ்டார்களோட படங்கள் ரசிகர்களையும் விமர்சகர்களையும் ஃபுல்லா திருப்திப்படுத்தலைன்னு சொல்லலாம். அதனால இட்லி கடை மாதிரியான படங்கள் ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். முதல்ல தனுஷோட சினிமா ஜேர்னியை சுருக்கமா பார்ப்போம். அவரோட அப்பா கஸ்தூரி ராஜா இயக்குன துள்ளுவதோ இளமை படத்துல தான் தமிழ் சினிமால அறிமுகமானாரு. அப்புறம் அவரோட அண்ணன் செல்வராகவன் இயக்குன காதல் கொண்டேன், புதுப்பேட்டை, மயக்கம் என்ன மாதிரி நிறைய ஹிட் படங்கள்ல நடிச்சாரு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்குன மூணு படத்துல நடிச்சாரு. பாட்டு எழுதுறது, பாடுறது மாதிரி தன்னோட டேலண்ட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சு தனுஷ் இயக்குனரா பவர் பாண்டி படத்துல அறிமுகமானாரு. கடந்த வருஷம் தனுஷ் இயக்கி நடிச்ச ராயன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த வருஷம் அவரோட அக்கா பையன் பவிஷ் அறிமுக நடிகரா வச்சு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படமும் வந்துச்சு. இப்போ தனுஷ் இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடை படம் அக்டோபர் ஒன்றாம் தேதி தியேட்டர்கள்ல வரப்போகுது. இந்த படத்துக்கு ரசிகர்கள் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்போ பார்த்திபன் ஜாயின் ஆன விஷயத்துக்கு வருவோம். பார்த்திபன் அவரோட சோசியல் மீடியா போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னொரு தேசிய விருது வாங்கி இருக்க வேண்டிய ஆடுகளத்தில் நான் நடிக்க முடியாம போனதும், இணைந்து நடிச்ச சூதாடி இடையில நின்று போனதும், இவையெல்லாம் வீடு கட்டுற மாதிரி இட்லி கடையில ஒரு சின்ன மினி இட்லியா கௌரவ வேடத்துல நடிக்க அவரே கூப்பிட்டப்போ மறுக்காம ஒத்துக்கிட்டேன். நேத்து டப்பிங் முடிஞ்சிருச்சு. இரும்பினும் சக்தி கொண்ட இதயத்தோடு, எறும்பினும் சுறுசுறு உழைப்போடு, சகலகலா வல்லவனாக, அகில இந்திய நட்சத்திரமாக தனுஷ் மிளிரினால் மிருணாள் என தவறாக வாசித்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. ஏனெனில் அதுதான் பிசு பிசுத்த கிசுகிசுவாகி போய்விட்டது. அது ஆச்சரியமில்லை என்பதை கண்கூடாக கண்டேன். இட்லி கடையில் அக்டோபரில் வெந்துவிடும், சாரி வந்துவிடும் என்று பதிவிட்டிருக்காரு. இந்த போஸ்ட்ல வெற்றிமாறன் இயக்குன தனுஷோட ஆடுகளம் படத்துல அது தேசிய விருது வாங்கினது பார்த்திபன் நடிக்க முடியாம போனதை சொல்லியிருக்காரு. சூதாடி படத்துல நடிச்சிட்டு இருந்தப்போ அது நின்று போனதை குறிப்பிட்டிருக்காரு. இப்போ லாஸ்ட் மினிட்ல இட்லி கடையில மினி இட்லியா, அதாவது கௌரவ ரோல்ல ஜாயின் ஆயிட்டதா சொல்லியிருக்காரு.
அக்டோபர் ஒன்றாம் தேதி படம் வரும்போது வெந்து விடும்னு அவரோட ஸ்டைல்ல பஞ்சு விட்டுருக்காரு. இந்த போஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்றதும் ட்ரோல் பண்றதுமா கமெண்ட்ஸ்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. தனுஷ் இயக்கி இந்த வருஷம் வந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் ரசிகர்களை அவ்வளவா ஈர்க்கலன்னு சொல்லலாம். அதனால இட்லி கடை படமாவது ரசிகர்கள் ஜீரணிக்கிற மாதிரி ஒரு நல்ல இட்லியா இருந்திருந்தா போதும்னு தோணுது. என்ன சொல்றீங்க நண்பர்களே? கமெண்ட்ல உங்க ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு சினிமா அப்டேட்ல சீக்கிரமே சந்திப்போம்.